Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குடல் கிரேவி தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குடல் கிரேவி பண்ணுறதுக்கு குடல் வாங்கி கட் பண்ணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் சின்ன வெங்காயம் அரைக்கணும். நான் மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா குழு குழுன்னு பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். அதை அரைச்சிட்டு அதுக்கு பிறகு குக்கரை எடுத்து குக்கரில் நம்ம கழுவி வச்சுருக்க குடல் போடணும். குடல் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் போடணும். தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டுட்டு நம்ம மிக்சி ஜார் கழுவி அதே கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் தண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கு பிறகு இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு நான் இதுக்கு மட்டன் மசாலா போட்டிருக்கேன். ஆச்சி மட்டன் மசாலா தான் பத்து ரூபாக்குள்ள பேக்கெட், அந்த மசாலா தான் போட்டிருக்கேன். அதுவும் ஒரு பேக்கெட் மசாலா போட்டுட்டு அதுக்கு பிறகு இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஏன்னா நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றினோன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால கூட கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அதுக்கு பிறகு இப்போ இதுக்கு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டும் போடணும். நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். போட்டு எல்லாம் குக்கரை டக்குன்னு போட்டு மூடிட்டு ஒரு மூணு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அதுக்கு பிறகு ஒரு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்கணும். அப்போ தான் நல்லா குடல் வேகும். அதுக்கு பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஆறு பச்சை மிளகாய் கீரி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடான உடனே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயத்தை வதக்கிட்டு வெங்காயத்தை வதக்கும் போது அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் போட்டு வதக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் அந்த ரெண்டுமே ரொம்பலாம் வேகக்கூடாது. நம்மளுக்கு பாதி வெந்தாலே போதும். ரொம்ப வெந்தாலும் நல்லா இருக்காது. அதனால எல்லாமே நம்ம வந்து பாதி தான் வேக வைக்க போகிறோம். அப்போ தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் ஒரு ஐம்பது பர்சன்ட் வெந்தாலே போதும். அது கூட தக்காளியும் போட்டுக்கணும். தக்காளி நல்லா பொடிசாக வெட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதையும் வெட்டிட்டு தக்காளியும் ரொம்ப வேக விடக்கூடாது. தக்காளியும் பாதி தான் வேகணும். எல்லாமே பாதி வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு இப்போ இந்த அளவுக்கு வெந்த பிறகு நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதை நல்லா அதுக்கு பிறகு அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் வத்தல் தூளும் போடணும். ஒரு வத்தல் தூள் போட்டு அதையும் மஞ்சத்தூளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வத்தல் தூள் மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதுக்கு நம்ம இப்போ உப்பு போட போகிறோம். உப்பு நம்ம வந்து குடலை அவிக்கும் போது போடலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உப்பே போடுறோம். அதனால் ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு நேரமாக அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் நினச்சிடாதீங்க, ஒரு ஸ்பூன் தான். ஒரு ஸ்பூன் போட்டால் கரெக்டான அளவு. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம இப்போ இதில் வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்க குடலை இதில் சேர்க்கணும். அவிச்சு வச்சுருக்க குடலை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நான் அவிச்சு வச்சுருக்க குடலை சேர்க்க நம்ம அவிச்ச தண்ணியை தூர ஊற்றக்கூடாது, அதையும் இது கூட சேர்த்து ஊற்றிடணும். அதுக்கு தான் நான் கம்மியாக தண்ணி வச்சேன். அப்போ தான் அதில் உள்ள சத்து எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால கம்மியாக தண்ணி வச்சு அவிச்சிக்கோங்க. குடல் நல்லா வெந்துட்டு நான் சொன்ன மாதிரி மூணு விசில் ஹை ஃப்ளேமில், அதுக்கப்புறம் இருபது நிமிஷம் ஸ்லோவில் வச்சா தான் நல்லா வேகும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஆறு ஏழு விசில் வச்சா வேகாது. அதனால கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும், கொஞ்சம் ஓரளவு கட்டி ஆயிரும். அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் கொத்தமல்லி இலை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் லேசாக தூவி விட்டுக்கிடுவோம். அதையும் தூவி விட்டுட்டு அதுக்கு பிறகு அதையும் கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா கிண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இப்போ நமக்குள்ள குடல் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இதை நம்ம இனிமேல் சைடில் மாற்றி வச்சுக்கிடுவோம். மாற்றிட்டு இதுக்கு தாளிச்சம் பண்ணணும். நான் இப்போ இதை சைடில் எடுத்து வச்சிடுறேன். சைடில் எடுத்து வச்சுட்டு இதை தாளிச்சம் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பேன், சின்ன பேன் அடுப்பில் வைப்போம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டு ஒரு ஆறு பச்சை மிளகாய் பாதியாக வெட்டி போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு சின்ன வெங்காயம், நாலு சின்ன வெங்காயம் பொடிசாக அதுவும் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போடுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலையும் கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம போட்டிருக்க வத்தல், கடுகு, வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுட்டு பொரிஞ்சு வந்துட்டுனா இதை குடல் கிரேவியில் மாற்றிட்டோன்னா குடல் கிரேவி ரெடி ஆயிரும். இந்த நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணுங்கள். நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். ரொம்ப இது கஷ்டம் இல்லை, பத்தே நிமிஷத்தில் வச்சிடலாம். அது நீங்கள் குடல் வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஈஸியாக வச்சிடலாம். இதே மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தாளிசம் பண்ணதை இதில் மாற்றிட்டு அதை நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். நல்லா கிண்டி விட்டுட்டோன்னா குடல் கிரேவி ரெடி ஆயிரும். இதே மாதிரி வச்சு பாருங்கள். இப்போ குடல் கிரேவி is ready. Bye.